Tamil Cine Talk நேயர்களுக்கு வணக்கம். உங்களோட பேசுறது உங்கள் சரவணன். இப்போ நம்ம ஒரு ரிலாக்ஸேஷனாக ஒரு அரசியல் பற்றி பேசுவோம். அது என்ன அரசியல் அப்படின்னா, தமிழ் சினிமாவில் தளபதி என்று அழைக்கப்படும் நடிகர் விஜய் இன்னைக்கு தன்னுடைய அரசியல் கட்சி என்ன தமிழக வெற்றி கழகம், அந்த கழகத்தின் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு தமிழ்நாடு முழுக்க. இன்னைக்கு காலையில் அவருடைய பனையூரில் உள்ள அவருடைய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அதற்கான விழா நடைபெற்றிருக்கு. அந்த விழாவில் தன்னுடைய கட்சி கொடியை அவர் அறிவிச்சிருக்காரு, காட்டியிருக்காரு, கொடி ஏற்றி வச்சிருக்காரு. அந்த கொடி எப்படி இருக்குது அப்படின்னா, மேலே ஒரு சிவப்பு, கீழேயும் ஒரு ஒரு பகுதி சிவப்பு, நடுவில் வந்து மஞ்சள். அந்த மஞ்சளில் ரெண்டு பக்கமும் யானை நிற்கிது. அந்த யானைக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒரு பெரிய வட்டம். அந்த வட்டத்தில் ஒரு முப்பத்தி மூணு இருபத்தி மூணு பச்சை நட்சத்திரங்கள், அஞ்சு நீல நட்சத்திரங்கள், மொத்தம் இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. இது எதை காட்டுதுன்னா, இந்தியாவின் உள்ள மொத்த மாநிலங்கள் எண்ணிக்கை இருபத்தி எட்டு. அதில் இருபத்தி மூணு பச்சை நட்சத்திரங்கள், நீலம் அஞ்சு. அஞ்சு என்னது? தென்னிந்திய மொழி மாநிலங்கள், தமிழகம், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, மொத்தம் அஞ்சுல அந்த அஞ்சுக்கு நீலம். நீலம் யார்? தாழ்த்தப்பட்ட மக்களின் அடையாளம். அம்பேத்கர் உருவாக்கிய அந்த நீல அந்த நீளத்தை வச்சு நாங்கள்லாம் இப்படிப்பட்ட ஆட்கள் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த வட்டத்துக்குள்ள வாகை மலர். இந்த வாகை மலர் ஏன் சொ மலர் எப்படி இருக்குன்னா, ஒரு நம்முடைய மயில் இருக்க தேசிய பறவை மயில், அது தொகை விரிச்சார்னா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அந்த வாகை மலர். அந்த வாகை மலரை ஏன் உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிறது, வாகை மலர் எதனால் பேசப்பட்டது அப்படின்னா, தமிழ் இலக்கியத்தில் பழந்தமிழர் இயக்கிய இலக்கியத்தில் முன்பு பேசப்பட்டது, பேசப்பட்டிருக்கிறது, பல பழந்த இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. என்னென்னா, பழந்தமிழர்கள் போரில் ஜெயிச்சுட்டு வந்தாங்கன்னா வீடு திரும்புகிற நாடு திரும்புகிற அவங்களுக்கு இந்த வாகை மலரை சூட்டி தான் வரவேற்பாங்க. அதனால் இந்த வாகை மலர் நம்ம வெற்றி பெற வேண்டிய ஒரு, நாங்கள் வெற்றி பெற வேண்டிய வீரர்கள் நாம் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக காட்டுறதுக்காக அந்த வாகை மலரை உள்ளே வச்சிருக்காரு போல இருக்கு. அந்த பக்கம் ரெண்டு பக்கம் யானை இருக்குது. அந்த யானை எதுக்கு வச்சுருக்காங்க? யானை வந்து நம்முடைய, அதுவும் பழந்தமிழர் நம்முடைய நாகரிகத்திலேயே போர்க்கள வெற்றிகளுக்கு அது ஒரு உதாரணம். பெரிய வெற்றி வளமை இதுக்கு உதாரணமாக சொல்லலாம். புறநானூரில் இந்த யானையை வைத்து வெற்றி பெற்றது தான் பழந்தமிழர்கள் அப்படி சொல்லி பெரிய பெரிய பாடலே இருக்குது. அதனால் அதுவும் ஒரு வெற்றிக்கான அடையாளமாக இதில் சேர்க்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு. அறிமுகப்படுத்தி வச்சு அதுக்கப்புறம் ஒரு உறுதிமொழியும் எடுத்தார் விஜய். அந்த உறுதிமொழியை அவரே படித்து காட்டினார். எதுக்கு இருக்கிறவங்களும் அந்த உறுதிமொழியை வசிச்சாங்க. அந்த உறுதிமொழியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதல் உறுதிமொழியை சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தை நான் நினைவு கூர்றேன் அப்படின்றார். அடுத்து மொழிப்போர் தியாகிகளின் தியாகத்தை நான் பாராட்டுறேன், அவங்களுக்கு அடிபணிகிறேன்ட்டார். அப்புறம் இந்திய இறையாண்மையின் மீது நான் வார நம்பிக்கை வச்சிருக்கேன்னு ஒரு போர்டு போட்டாப்புல. ஆக மொத்தம் இவர் தமிழ்நாட்டுன்னு ஒரு ஒதுக்கி ஒதுக்கி விட முடியாது, இந்திய இறையாண்மைக்கு நான் இப்போவே நான் சொல்லிட் பண்ணுறேன்ட்டார். அடுத்து சமத்துவ கொள்கை, அனைத்து பாலர்களும் அனைத்து விதமான மக்களுக்கும் நாங்கள் சமத்துவமாக நாங்கள் உங்களை நேசிப்போம், சமத்துவமாக நடத்துவோம் அப்படின்றாங்க. ஆக இந்த ஒரு கொள்கையை ஒரு அவருடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கைகள் என்ன அப்படிங்கிறது இந்த இதை வச்சு நம்ம கொஞ்சம் லேசாக அடிமாரி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காரு. அதோட ச அந்த தொண்டர்களிடையே பேசும்போது மிக விரைவில் கட்சியின் முதல் மாநாடு நடக்கும், மாநாட்டில் கட்சியின் கொள்கைகள் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இப்போ இந்த கட்சி கொடி, கட்சி கொள்கை இதையெல்லாம் விட பேசப்பட்டது என்ன தெரியுமா? அந்த நிகழ்ச்சியில் நடந்தது தான். நிகழ்ச்சி காலையில் ஒம்பது மணிக்கு ஒம்பது ஒம்பது இருபத்தஞ்சுக்கு கொடியேற்றணும். நல்ல நேரமெல்லாம் பார்த்து கரெக்டாக ராகுகாலம் முடிஞ்ச பின்னாடி ரெடியாக வந்து உட்காந்துட்டு கொடியேற்ற வந்துட்டார். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருடைய அம்மாவும் அப்பாவும் அதிசயமாக வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். வந்துட்டாங்க. அவங்க அம்மாவை அப்பாவையும் பார்த்தாரு. அவங்க நேராக போய் அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சாரு. அவங்க அப்பாவே லைட்டாக ஒரு கை கொடுத்தாரு, அவ்வளோதான். அவங்க அப்பாட்ட முகம் கொடுத்து கூட பேசலை, லைட்டாக கை கொடுத்துட்டு போயிட்டார். மறுபடியும் மேடையிலேருந்து பேசிட்டு திரும்பி வரும்போது அவங்க அம்மா வந்து அவங்க கையை பிடிச்சாங்க. ஆனால் அதோடைய அவர் அசால்ட்டாக அதை அதை ப அம்மா அப்படிங்கிறதை மீறி அவர் பாட்டு கண்டுக்காமல் அவர் பாட்டுக்கு போயிட்டார். அவங்க அம்மா ஒரு ஏக்கத்தோட ஒரு பார்வை பார்த்தாங்க. எல்லா வீடியோலையும் பதிவாயிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் அதை பெத்த அம்மா கூட பேச கூட நேரம் இல்லை. நீங்கள் என்ன சார் அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்கிறீங்கன்னு இப்போ எல்லாம் கடிச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க விஜயை. அதுவும் கரெக்டு தான். ஒரு நிமிஷம் நின்று பேசணும். அம்மா தானே, ஒரு நிமிஷம் நின்று பேசலை என்ன குறைஞ்சி போச்சு, வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போயிட்டு அப்புறம் எதுக்கு கூப்பிடணும்? கூப்பிட்டு அசிங்கப்படுத்துகிற மாதிரியில் இருக்குது. இதுக்கு விஜயோட நிறைய நிகழ்வில் மிகப்பெரிய கரும்புள்ளியாக அந்த சம்பவம் நடந்து போச்சு, முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலேயும் ஒன்று நடந்திருக்கு. அது என்னென்னா லோக்கல் போலீஸ் பண்ண வேலை. அதை ஏரியா முழுக்க காலையில் எட்டு மணிலேருந்து யாரையுமே உள்ளே விடாமல், பேப்பர் பால் போடுறவனை கூட உள்ளே விடாமல் பண்ணி, அது சைக்கிளில் போகிறவனை கூட உள்ளே விடாமல் பண்ணி, இந்த பக்கம் வரக்கூடாது, அந்த பக்கம் போ, அந்த பக்கம் வரக்கூடாது, இந்த பக்கம் போகணும், விரட்டி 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 கடைசி அவர் விஜய் அவர் வீட்டிலேருந்து பனையூர்லேருந்து நீலாங்கரைக்கு வரும்போது அப்படியே அதை நீலாங்கரையிலேருந்து பனையூருக்கு போகிறார். போன போகிற வழியெல்லாம் உங்களை போலீஸ் பாதுகாப்பு கொடுத்து எந்தெந்த வழியில் போகிறாங்களோ எல்லா வழியிலும் இப்போ டிராஃபிக்கை நிறுத்தி அதுக்கப்புறமா மக்களை அனு விட்டுருக்காங்க. இது ஒரு பெரிய சர்ச்சை ஆயிடுச்சு. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் இன்றைக்கி இணையத்தில் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். அவர் ஏதோ இவங்களுக்கு ரொம்பவும் விஜய் குடும்பத்துக்கு ரொம்ப சாகசம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது வேற ஒரு இன்னொரு பஞ்சாயத்து ஆகி போச்சு, அவர் சமாளிச்சு தான் ஆகணும். இன்றைக்கும் விஜய் செய்யாதது ஒன்று, பத்திரிகையாளர்களை சந்திக்காதது. பத்திரிகையாளரை சந்திக்காமலேயே ஒருத்தருக்கு அரசியல் கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் பேட் மட்டும் அறிக்கையெல்லாம் விட்டுட்டு, இமெயிலில் அறிக்கையை விட்டு, இமெயிலில் வீடியோ அனுப்பி, இமெயிலில் ஃபோட்டோ மட்டும் அனுப்பிட்டு ஒரு கட்சி நடத்துகிறான்னா உலகத்திலேயே அது ஒன்லி ஒன் தமிழகத்தின் தளபதி விஜய் நடத்துகிற கட்சி தான். அவர் கட்சி நடத்த தளபதி விஜய் தான் இந்த வேலையை செய்கிறது. இவர் இனி கட்சி மாநாட்டில் மட்டும்தான் பேசுவேன், அங்கேயும் பத்திரிகையில சந்திக்க மாட்டேன்னு சொன்னால் யார் ஓட்டு போடுவா? எப்படி ஓட்டு போடுவாங்க? அவங்க தொண்டர்கள் வேணால் ஓட்டு போடலாம், அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடலாம். அதையும் தாண்டி வெகுஜன மக்களை கவர்னர்னா என்ன செய்யணும் தெரியுமா? எவ்வளவு குட்டிக்கரணம் போடணும்னு தெரியுமா? எவ்வளவு சல்யூட் அடிக்கணும் தெரியுமா? ஆனால் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் இப்படித்தான் என் கட்சி நடக்கும் அப்படின்னு என்னுடைய எனக்கு விசில் அடிச்சான் குஞ்சுகள் மாதிரி இருக்கிற ரசிகர்களே போதும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப முட்டாள்தனம், மடத்தனம். அவர் செஞ்சிருக்கவே கூடாது. இன்னைக்காவது பத்திரிகையாளர் சந்தித்து அவர் பேட்டி கொடுத்துருக்கணும், இல்லை ஒரு வார்த்தை பேசிட்டாவது போயிருக்கணும். அது எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போனது செய்யுமா ஒரு நல்ல தலைவனுக்கு உரிய அழகு அல்ல, தலைவனுக்குரிய பண்பு அல்ல. ஒரு கட்சியின் தலைமையை இப்படி இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இவர் தான் அப்படி சொல்லலாம். அதில் இன்னொரு கடைசி ஒரு காமெடியும் நடந்திருக்கு. இந்த கட்சி கொடியை ரிலீஸ் பண்ண உடனேயே கட்சிக்காக ஒரு கொள்கை விளக்க பாடல் ஒன்று பாடலாசிரியர் விவேக் எழுதியிருக்காரு. விவேக் விவேகா இல்லை, விவேக் எழுதியிருக்காரு. அந்த பாட்டுக்கு தமன் மியூசிக் போட்டிருக்காரு. அந்த பாடலையும் ஒளிபரப்புனாங்க. அந்த பாடல் வரிகளையும் எல்லாரும் பார்த்து சில ஆகிச்சு, ஆகா பிச்சிருக்காரியா பிச்சிருக்காரியான்ட்டாங்க. உடனே அந்த பாட்டை கொண்டு வந்து இங்கே நாங்கள் ரிலீஸ் பண்ணால் அடுத்த செகண்ட் வந்து ஃபோனை போட்டு, ஐயோ அந்த பாட்டை போட்டுறாதீங்க கொஞ்சம் பிள்ளையாயிருச்சு அப்படின்ட்டாங்க. பாட்டில் முத முத கொள்கை விளக்க பாடல், கட்சியின் கொள்கை விளக்க பாடல்லையே பிள்ளையாயிடுச்சான், அதில் போடாதீங்க அப்படிங்கிறாங்க. ஒரு கட்சி செய்கிற வேலையாது? எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகள் உள்ள அந்த கட்சி அது, பணத்துக்கு பஞ்சமே இல்லை. சாதாரணமாக எப்போவோ ஆரம்பித்து வைக்க வேண்டிய அந்த வேலை ஒரு பாடலை கூட கரெக்டாக பண்ண மாட்டாங்களா? ஒரு பாடலை கூட கரெக்டாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்களா? ரொம்ப தப்பு தப்பாக இந்த கூட இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னே தெரியல. அந்த கட்சியில் தப்பு தப்பாகவே நடக்குது. இதை பார்த்த வெளியில் எல்லாரும் சிரிப்பாங்க. எத்தனை கொள்கை கொள்கை விளக்கு பாடல்களெல்லாம் கேட்டாச்சு. திமுக அண்ணா திமுக கொள்கை விளக்கு பாடலெல்லாம் கேட்டு பாருங்க. அதெல்லாம் யார் அறிமுகப்படுத்துகிறானே தெரியாது. ஆனால் எல்லாம் ஊர் ஊருக்கு அவங்களே கேசட்டில் போட்டு அவங்களே விற்றுருவாங்க. கடைசியாக தான் தலைமை கழகத்துக்கு வரும். இதுவே எம்ஜிஆரும் சரி கருணாநிதியும் சரி ஓரளவுக்கு போராடி பார்த்து கல தலைமை கழகம் அனுமதி இல்லாமல் பாடல் கேசட் போடக்கூடாதுன்னு அறிக்கையே விட்டாங்க. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா அந்தந்த கட்சி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்கள பாடகர்களும் இசையமைப்பாளரும் சேர்ந்து நாங்களே கட்சிக்காக உழைக்கிறோம்னு சொல்லி அவங்களே பெர்மிஷன் இல்லாமல் அவங்க செலவுலேயே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த எல்லாம் பார்த்த தமிழகம் இன்னைக்கு முத முதல்ல ஒரே ஒரு பாட்டை ரிலீஸ் பண்ணிட்டு பாட்டை போடாதீங்க, பாட்டு இது தப்பாக இருக்குது, அதில் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்குது இதெல்லாம்? கூட இருக்கிற செவ்வாழைகள் இதெல்லாம் செய்ய மாட்டாங்களா, சொல்ல மாட்டாங்களா? இப்போ முதல்ல விஜய்க்கு தேவையானது ஒரு மிகச்சிறந்த அறிவாளிகள், மிக சிறந்த அறிவாளி ஆலோசகர்கள் அவங்க தான் வேணும் கட்சிக்கு. அந்த க அவர்களை வச்சுக்கிட்டு தான் அவர் கட்சியை ஆரம்பிக்கணும். இப்போ இருக்கிற ரசிகர்கள் குஞ்சுகளை வச்சு அவர் கட்சியை ஆரம்பித்தாருன்னா ரொம்ப ரொம்ப பின்னாடி கஷ்டப்படுவார். ஏன்னா இந்த அதற்கு ஒரு தனி ட்ராக் வேணும், தனி மைண்டு வேணும், அதுக்கு ஒரு தனி அடையாளம் வேணும். அந்த அரசியல் அதில் களத்தில் குதிக்கிற சும்மா சாதாரண விஷயம் இல்லை, சும்மா சாக்கடை, அது பண்ணி மேய்க்க மிதக்கிற சாக்கடை. அந்த சாக்கடையிலேயே நீங்கள் உங்கள் முகத்தில் அடிபடாமல் எதுவும் அழுக்கப்படாமல் நீங்கள் நீச்சல் அடித்து மேலே வரணும்னா சத்தியமாக முடியாது, முடியவே முடியாது. சீமானே படாத பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு இப்போ உள்ளே வந்து, அவரையே அந்த போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் விஜய்க்கு எதிர்காலம் மிகப்பெரிய ஒரு சூனியமாக தான் இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஏன்னா அவர் எதுக்காக கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு முதல் தெரியலை, தெளிவாக சொல்லலை, பத்திரிகையாளர்களே சந்திக்கலை, கட்சியோட கொள்கை இன்னும் சொல்லலை. இது கட்சி முதல் மாநாட்டில் நான் சொல்கிறேன்ட்டாரு. அது மாநாடு நடத்துறதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. நாலு இடம் பார்த்துட்டே அப்படின்றாங்க, எந்த இடத்துலையும் கிடைக்கல, கிடைக்காது. கிடைக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன வழி செய்யணுமோ அத்தனை எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையே விஜய் இன்னும் புரிஞ்சுக்கல. அது இடம் கிடைக்காததுக்கு நூறு காரணம் சொல்லுவாங்க. ஆனால் பின்னணியில் இருக்கிறது ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டுமே அப்படிங்கிறது அவருக்கு இன்னும் தெரியல. தெரியும் போது தெரியட்டேன், நம்மளும் சொல்லத்தான் முடியும், அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனாலும் அவருடைய முதல் அந்த கட்சி மாநாட்டை அவளோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நாமளும் காத்திருப்போம், நீங்களும் காத்திருங்க. இந்த கட்சி கொள்கை விளக்க பாடல் நாளைக்கு அது ரிலீஸ் பண்ணிடுவாங்களா அப்படின்றத அவளுடைய எதிர்பார்ப்போம். ஆனால் இந்த கட்சி கொடிக்குள்ளே அதுக்குள்ளே இன்னொரு சண்டை வந்துச்சு தெரியுமா? அந்த கட்சி கொடியை பார்க்கறதுக்கு ஸ்பெயின் நாட்டு கொடி மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு சில பேர் இணையத்தில் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்பெயின் நாட்டு கொடியும் அதே தான், அது மேலே சிவப்பு, கீழே சிவப்பு, நடுவில் மஞ்சள். ஆனால் மஞ்சளுக்கு அப்புறம் ஒரு ரவுண்டு போட்டு அது வேற மாதிரி ஒரு ஒரு ஸ்பெயின் நாட்டு அடையாள சின்னம், அது ஒரு வேலை சின்னமாக இருக்குது, யானை இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தா பகுஜன் சமாஜ் கட்சி, அதாவது மாயாவதியோட கட்சி இருக்குல்ல, அந்த கட்சிக்காரங்க இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அந்த கட்சியோட சின்னம் என்னன்னா யானை தான். அந்த ரெண்டு பக்கமும் யானை வந்து தும்பிக்கையை தூக்கிட்டு நிற்கிற மாதிரியான ஒரு இதுதான் அவருடைய கட்சி கொடியில தான் இருக்கு. இங்கேயும் அதே ரெண்டு யானை தும்பிக்கையை தூக்கிட்டு நிற்கிற மாதிரி ஒன்று கட்சி கொடியை தான் இவங்களும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த பஞ்சாயத்து வேற ஓடும். ஏன்னா இந்த சிம்பிளை தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கலைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் சின்னத்தை மாற்று மாதிரி படத்தை இந்த கட்சியோட ஆரம்பிச்சதுலேயே தலைப்பை மாற்றுன்னு சொல்லி எல்லாரும் இணையத்தில் எழுதுனாலேயே தலைப்பை மாற்றினாங்க பாருங்க. அப்போவே இந்த கட்சி பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிருச்சு. இப்போ இந்த சின்னத்தில் ப்ராப்ளம், அடுத்து கட்சிக்கு கொடியில் ப்ராப்ளம், கட்சி பாடலில் கொள்கை விளக்கு பாடலில் ப்ராப்ளம், இப்படி ப்ராப்ளத்திலேயே இந்த கட்சி வளர்ந்து இன்னைக்கு இப்படி வந்து நின்றுருக்குன்னா உண்மையாக இந்த கட்சி தலைவர் யார் பேச்சையும் கேட்காத ஒருவர் அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனால் இது அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு நல்லதல்ல அப்படிங்கிறதை நம்ம சுட்டி காட்டுறோம். அடுத்து மறுபடியும் ஏதாவது ஒரு கட்சி மீட்டிங் ஏதாவது பேசுவாங்க, அப்போ நம்ம கட்சியை பற்றி பேசுவோம். தமிழக வெற்றி கழகம் என்ன ஆக போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.